ரைட், அஸ்ஸலாமு அலைக்கும், குட் மார்னிங் அண்ட் வணக்கம் மாணவர்களே. நாங்க இன்று பார்க்க போற விடயம் என்னன்னு சொன்னால் பொ.ம.சி, அதாவது பொதுமடங்குகளில் சிறியது வந்து காண போறோம். அதாவது இது எப்பயும் உங்களுக்கு 1 மார்க்ஸ், அதாவது ஒரு மார்க்ஸை வந்து ஃபைனல் பேப்பர்ல இருந்து எடுக்கக்கூடிய பகுதி. அதே நேரம் வந்து ஒருங்கமை சமன்பாட்டில ஏ பார்ட்ல ஒரு பகுதி வரும் ஒருங்கமை சமன்பாடில், பி பார்ட்ல வந்து பின்னங்கள், அட்சராணித பின்னங்களை சுருக்கல் வரும். அதுல கீழிக்கையும் பொ.ம.சி எடுக்க வேண்டிய தேவை ஏற்படும். அதை நாங்கள் வேறையா பார்ப்போம். காரணிப்படுத்தல் படித்ததே பின்னால்தான் அது பார்க்கணும். இது அதுக்கு முன்னுக்கால சிம்பிளா செய்யக்கூடிய ஒரு பகுதி. எல்லா கேள்விகளையும் பார்த்தேன்னு சொன்னா உங்களுக்கு விளங்கும். நான் 2023, 2022, 2021, 20, 19, 18, 2015 வரம் காட்டிலும் நான் உங்களுக்கு கேள்வியில போட்டிக்கிறேன். கேள்வியில பார்த்தேன்னு சொன்னால் பாருங்க, ஒரே வடிவமான கேள்விகள் தான் இங்க ஈக்கிறேன்னு சொல்லியது உங்களுக்கு விளங்கும். அதாவது நான் ஒரு இடத்தை பாயிண்ட் அவுட் பண்ணி காட்டினேன் உங்களுக்கு. அதாவது பாருங்க, இதுலயும் எக்ஸ் வர்க்கம் வை வர்க்கம் வை ஒன்று அப்படித்தான் எல்லாத்துலயும் வந்து கேள்விகள் வந்து காணப்படுது. உதாரணமா இந்த இடத்தை பாருங்க, இந்த இடத்த இந்த எக்ஸ் பதிலா ஒரு இது வந்திருக்கிற தெரியாக்கணி வந்திருக்கிற வையை தந்திருக்கிறான். இதுல எக்ஸ் ஒய் ஒன்று இருக்கிற இங்கேயும் வை வர்க்கத்துக்கு பதிலா மாத்தி எக்ஸ் வர்க்கத்தை தந்திருக்கிறான். அது மாதிரி ஈஸியான கொஸ்டின்ஸ் தான் இருக்கிறது. எப்படியா ஈஸியா செய்யறேன்னு சொல்லி பார்ப்போம். ரைட், சின்ன பிள்ளைகளுக்கு ஸ்காலர்ஷிப்ல சொல்லி குடிக்க போய் தான் இதை நீங்களும் செய்ய வேண்டிய வார. ரைட், இதுல வந்து முதலாவது தெரியா கணியங்களை பொதுமடங்கள் சிறியத்தை பார்ப்போம். ரெண்டாவது எண்களுக்குரிய பொதுமடங்கள் சிறியத்தை பார்ப்போம். ரைட், முதலாவது தெரியா கணியம் என்று சொன்னா பிள்ளைகள், எக்ஸ் ஒரு தெரியா கணியம், இங்க வை ஒரு தெரியா கணியம். சரி, வை ஒரு தெரியா கணியம் ஏண்டா எக்ஸுக்கு தெரியா பெருமானம் என்னன்னு சரி தெரியா, அதான் எக்ஸ்ன்னு போட்டிக்கிறேன். வைக்கு பெருமானம் என்னன்னு சொல்லி தெரியா, அதான் வைன்னு சொல்லி போட்டிக்கிறேன். அப்ப தெரியா கணியம் உண்டது. ரைட், அப்ப அந்த தெரியா கணியங்களை நான் ஒன்னாவதா எழுதிக்கொள்ளணும். தெரியா கணியங்களை முதலாவதாக வந்து எழுதிக்கொள்ளணும். இதை எடுத்தேன்னு சொன்னால் இதுல தெரியா கணியம் எக்ஸும் வையும் தனிக்குது. ஆகவே எக்ஸ் ஒரு தெரியா கணியம், வை ஒரு தெரியா கணியம், அது எழுதியாச்சு. இப்ப இந்த எக்ஸ் தெரியா கணியத்துல பெரிய அடுக்கு இதுக்கிடணும். பெரிய அடுக்கு இதுல அடுக்கு 1, இதுல அடுக்கு 1. அப்ப எக்ஸுக்கு பெரிய அடுக்கு என்ன ஈக்கிற? 1 தான் ஈக்கிற. வை எடுத்துட்டு சொன்னால் இதுல அடுக்கு 1, இது அடுக்கு 2, இது அடுக்கு 1. ஆகவே பெரிய அடுக்கு என்ன? ஒண்டா இரண்டா? 2.
ரைட், இப்ப நாங்க தெரியா கணியங்களுக்குரிய பொ.ம.சி எழுதியாச்சு. இப்ப நாங்க எண்களுக்குரிய பொ.ம.சி எழுதணும். எண்களுக்கு எப்படி எழுதுன்னு சொன்னா புள்ள, இந்த 8ஐயும் 2ஐயும் 12லையும் பெரிய இலக்கத்தை எடுங்க. பெரிய இலக்கம் என்ன? 12. இந்த 12ல முதலாவது பெருக்கம் 12. அந்த 12லுக்கு இரண்டு ஈக்குதா? ஓ, ஈராறு 12. எட்டு ஈக்குதா? இல்ல. அப்ப அது வராது. இது ரெண்டாவது பெருக்கத்தை எடுங்க. 12 2 24. இதுள்ளுக்க ஈக்கிறான்னு சொல்லி பாருங்க மத்த ரெண்டு இலக்கங்களும். ஈர் 12 24, எட்மூ 24. ஆகவே 24 கிளிக்குது. ஆகவே 24 தான் எண்கள்ல பொ.ம.சி. இதுதான் இதுக்குரிய விடை, இதுக்குரிய விடை. ரைட், இப்ப நீங்களே மத்த கேள்வியை செய்ய போறீங்கன்னு சொல்லி எனக்கு தெரியும். இருந்தாலும் நான் குயிக்கா செஞ்சு காட்டுறேன். இதுலயும் தெரியா கணியங்கள் எக்ஸ் இருக்குது, y இருக்குது. ஆகவே எக்ஸையும் ஒய்யையும் எழுதிக் கொள்றேன். எக்ஸ் பெரிய அடுக்கு இதுல 2, இதுல 2, இதுல 1. எது பெரிய அடுக்கு? 2. ஒய்ட பெரிய அடுக்கு பிள்ளைகள் இதுல 1, இதுல 2. ஆகவே எது பெரிய அடுக்கு? 2. இப்ப இந்த மூன்று இலக்கத்திலையும் பெரிய இலக்கம் 9லயும் 3லயும் 12லயும் என்ன? 12. 12 உள்ளுக்க மூன்று ஈக்குதா? ஓ, மூணா 12. ஒன்பது ஈக்குதா? இல்ல. இப்ப 12 ரெண்டாவது பெருக்கம் 24. 24 உள்ளுக்க ஒன்பது ஈக்குதா? இல்ல. மூன்று ஈக்குதா? ஈக்குது. எட்மூ 24. ஒன்பது ரெண்டும் இல்லா சுட்டி மத்தது போகணும். 12ல மூன்றா பெருக்கம் 36. 36 உள்ளுக்க ஒன்பது ஈக்குதா? 9 4 36. 12 3 36. ஆகவே 36 உள்ளுக்கு ஈக்குது. ஆகவே 36 தான் அந்த பொது மடங்குகள் சிறியது எண்களுக்கான. ரைட், இதுக்கு போவோம். அப்ப தெரியா கணியங்கள் புள்ளைகள் எக்ஸும் வையும் தான் ஈக்குது, எக்ஸும் வையும் தான் ஈக்குது. என்ன எழுதியதுக்கு நான் சின்ன இடம் ஒன்று விட்டு கொஞ்சம் இங்காக்குறேன். எக்ஸும் வையும். எக்ஸ்ட பெரிய அடுக்கு இதுல 2, இதுல 1, இதுல இல்ல. அப்ப ரெண்டுலையும் ஒண்ணுலையும் எது பெரிய அடுக்கு? 2. வைட பெரிய அடுக்கு இதுல 1, இதுல 1, இதுல 2. ஒன்றுலையும் ரெண்டுலையும் பெரிய அடுக்கு எது? 2. இப்ப எண்கள் 4உம் 6உம் 3உம். இதுல பெரிய எண் 6. 6ல முதலாவது பெருக்கம் ஆறுண்டத்துல மூன்று ஈக்குதா? ஓ, மூ இரண்டு 6. நான்கு ஈக்குதா? இல்ல. இப்ப ரெண்டாவது பெருக்கம் 12. 12 உள்ளுக்க நான்கு ஈக்குதா? ஓ, 4 3 12. அதே போல வந்து மூன்றுகள் வந்து மூன்றா 12ன்னு சொல்லி ஈக்குது. ஆகவே 12 உள்ளுக்கு ஈக்குது. ஆகவே 12 தான் அந்த பொது மடங்குகள் சிறிய பெருக்கமுடைய எண். சரியா? ரைட். அப்ப இதான் அதுக்கு விடை. இதுலயும் எக்ஸும் ஈக்குது தெரியா கணியம், வையும் ஈக்குது, எக்ஸும் ஈக்குது, வையும் ஈக்குது. இதுல முதலாவது அடுக்கு இதுல முதலாம் அடுக்கு, அப்ப பெரிய அடுக்கு என்ன? 1 தான். வைல இதுல முதலாம் அடுக்கு, இதுல ரெண்டாம் அடுக்கு, ஆகவே பெரிய அடுக்கு 2. ஒண்டா இரண்டா இரண்டு. இப்ப 3க்கும் 2க்கும் 4லயும் பெரிய இலக்கம் என்ன? 4. 4ல 2 ஈக்குதா? ஓ, 2 4. 3 ஈக்குதா? இல்ல. இப்ப இது ரெண்டாவது பெருக்கம் 4 2 8, 8 உள்ளுக்கு ஈக்குதா 2 ஹலோ? 2 4 8. 3 ஈக்குதா? இல்ல. புள்ளகள் அப்ப இத மூன்றாம் படுக்கம் என்ன? 12. 4 3 12. இந்த 12 உள்ளுக்கு 2 ஈக்குதா? ஓ, 6 2 12, 3 4 12, ஆகவே 12. இப்ப இதுலயும் எக்ஸ் ஒய் தெரியா கணியங்கள். எக்ஸ் பெரிய அடுக்கு 2 ஈக்குது, இதுல 1 ஈக்குது, ஆகவே இது பெரிய அடுக்கு 2. இதுல 1, இதுல 1, வைல பெரிய அடுக்கு 1. 6க்கும் 3க்கும் 2க்கும், 6க்கும் 3க்கும் 2க்கும் நாங்க இப்ப பெரிய இலக்கம் 6. 6 உள்ளுக்கு 2 ஈக்குதா? ஈக்குதா பிள்ளைகளோ? 2 3 6. 3 ஈக்குதா? ஓ, இருக்குது. 3 2 6. ஆகவே 6 தான் அகட பொ.ம.சி. இப்ப இதுலயும் எக்ஸும் வையும் தான் ஈக்குது. எக்ஸும் வையும். இதுல எக்ஸ் ஒன்னாம் அடுக்கு ஈக்குது, வேற இல்ல. ஆகவே 1 தான் வரணும், வேற அடுக்கு இல்ல, பெரிய அடுக்கு 1 தான். வைல இதுக்கு ஒன்னாம் அடுக்கு, இதுக்கு இரண்டாம் அடுக்கு, ஆகவே பெரிய அடுக்கு 2. 4க்கும் 2லயும் பெரிய இலக்கம் 4. 4 இரண்டு ஈக்குதா? ஓ, இருக்குது. ஆகவே 4 தான் இந்த பொ.ம.சி. இதுல எக்ஸ்லையும் வைலையும் புள்ளைகள் எக்ஸ் ஒய் தான் தெரியா கணியங்கள். எக்ஸ்ட முதலாம் அடுக்கு இருக்குது, இல்ல எக்ஸ்ட ரெண்டாம் அடுக்கு இருக்குது. ஆகவே பெரிய அடுக்கு 2, வை வந்து பெரிய அடுக்கு 1, பெரிய அடுக்கு 1. ரைட். அப்ப அதுல இலக்கம் 1 1 தான். ஆகவே இட பொ.ம.சி இது. இப்ப 2015ஆம் ஆண்டுல வந்த கேள்வியை பார்ப்போம். அது கொஞ்சம் யோசிச்சு செய்யணும். யோசிச்சுன்னு சொன்னால் அது எப்படின்னா, இங்க போமாஸ் தெரியா கணியங்கள் போக்கொள்ள சரியா அதை தெரிஞ்சிட்டு எழுதணும். இல்லைனா? ரைட் புள்ள, தெரியா கணியங்கள் வந்து இங்க எக்ஸ் ஒரு தெரியா கணியம், அதே போல வந்து எக்ஸா 2 ஒரு தெரியா கணியம். அதாவது எக்ஸுக்கு 2 பெருமானம் சமனாகினால் இந்த இதுக்கு நான் ஏன்னு சொல்லி போடலும் எனக்கு. ஏண்டா இது எக்ஸுக்கு சமனான பெருமானம் ஒன்று இல்லை, எக்ஸ் ஆ 2 அடியது. எக்ஸ் ஆ 2 ஏன்னு சொன்னால் நான் உதாரணம் எப்படி எழுதினா எக்ஸ் இன்டு ஏ இன்டு இல்லாட்டி ஒய் இன்டு எழுதின், இதுக்கு பதிலா ஒய் இன்டு எழுதுவோம். இது சமனாகிய வைக்கு. இப்போ ஒய் இன்டு எக்ஸ் இருக்கு. இப்ப நீங்க என்னடி அடிக்கிய எக்ஸ் கமா ஒய், இதுல பெரிய அடுக்கு 1, வைட பெரிய அடுக்கு, சாரி, இதுல எக்ஸ் பெரிய அடுக்கு இதுலயும் இதுலயும் பார்த்தா 1 2லயும் 2, வைல பெரிய அடுக்கு 1ன்னு சொல்லி எழுதி. அப்ப எனக்கு இப்ப எழுதியலும் எக்ஸ் வர்க்கம் வைக்கு பதிலா என்ன? இந்த எக்ஸ் ஆ 2.
X ஆக 2. சரியா? அதே போல தான் பிள்ளைகள் நல்லா விளங்கிக்கோங்க. எக்ஸ்ன்னு சொல்லியது ஒரு தெரியா கணியம், தெரியாத ஒரு இதுண்டு. அதே போல இந்த எக்ஸ் ஆக 2ன்னு சொல்லியதும் தெரியாத வேறொண்டு, புதிய ஒன்று. எப்படி எக்ஸ்ன்னு சொல்லியது ஒரு தெரியா கணியம், வைன்னு சொல்லியது வேறொரு தெரியா கணியமோ, அதே போல தான் எக்ஸ்ன்னு சொல்லியதும் இந்த எக்ஸ் ஆக 2 சொல்லியதும் ஒன்று இல்லை. இந்த எக்ஸ்ன்றது எக்ஸ்ண்டா அதுக்கு ரெண்டை கூட்டி வரதான் வை, அந்த எக்ஸ் ஆக 2. அப்ப அது ஒரு வேற தெரியா கணியம் உண்டு. இங்க தெரியா கணியங்கள் எழுதக்கொள்ள எக்ஸ் ஒரு தெரியா கணியம், எக்ஸ் ஆக 2 ஒன்று தெரியா கணியம். இப்ப எக்ஸ் பெரிய அடுக்க பாக்குற, இதுல 1, இதுல 2. ஆகவே பெரிய அடுக்கு வரணும் என்ன? 2. எக்ஸ் ஆக ரெண்டுட பெரிய அடுக்கு 1 தான் நிக்கிற, ஆகவே அது மட்டும்தான் 1 1 வரும். அதே விட தான் வரப்போகுது. இதான் நிக்கிற விட. சரியா? இதை நல்லா விளங்கிக்கோங்க. இந்த இடத்துல எக்ஸ் ஆக ரெண்டுன்னு சொல்லியது வேறொரு தெரியா கணியம். இப்ப நான் அதையும் என்ன செய்யணும்? இங்க எழுதணும். சரியா? ரைட். அப்ப பொ.ம.சி இதுதான். இவ்வளவு இலகுவா செய்யலும்னு சொல்லி உங்களுக்கே விளங்கிக்கும். 2 செகண்ட்ஸ்ல வந்து போமாசியை வந்து உங்களுக்கு இலகுவா செய்யலாம். ரைட். அடுத்த செஷன்ல நாங்க சந்திக்கும் வரை விடை பெறும் நான் Mohamed Rashad.